Matru Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னே தெரியுங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டே இருக்கும். ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட உடனே வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிடுறாங்க. ஏன் முன்ன இருந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டியும் சரி, நம்ம அப்பா அம்மாவும் சரி, ரொம்ப குடும்பத்துல அனுசரிச்சு போயிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இருக்க இந்த ஜெனரேஷனுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த விட்டு கொடுத்துட்டு போறது, லைஃப ஸ்மூத்தா ஹேண்டில் பண்றது, அந்த மாதிரி பொறுமையே இல்லாம இருக்காங்க. இப்ப ரீசெண்டா கோலிவுட்ல பாத்தீங்கன்னா நிறைய டிவோர்ஸ் கேஸ் வந்துட்டு தாங்க இருக்கு. நடிகர் நடிகைக்குள்ள நிறைய பேர் டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுல ஏன் இவ்வளவு சீக்கிரம் நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நாங்களும் உங்களை மாதிரி மனுஷங்க தானே, எங்களுக்கும் சில ஃபீலிங்ஸ் இருக்கதானே செய்யும், எங்களுக்குள்ள சில கசப்புகள் லைஃப்ல வரதானே செய்யும்னு ஆன்சர் பண்றாங்க. நாம நினைச்சிட்டு இருக்கோம் நடிகர் நடிகைனா நல்லா வசதியா சந்தோஷமா ஹாப்பியா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்கு, அவங்களுக்கும் ப்ராப்ளம்ஸ் இருக்கு, அவங்களுக்கும் ஒரு ஹாப்பியஸ்ட் லைஃப் இருக்கு, அதுலயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும்ன்றது நமக்கு இப்ப தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கிட்டத்தட்ட நிறைய பேர் பாத்தீங்கன்னா சினி ஃபீல்ட்ல இருக்கிறவங்க பிடிக்கலன்னு உடனே டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிடுறாங்க. ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா நாக சைதன்யா சமந்தா, அதுக்கப்புறம் தனுஷ் ஐஸ்வர்யா, அதுக்கப்புறம் ஜி வி பிரகாஷ் சைந்தவி, இப்படி இவங்களை தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஆர்த்தியும் ஜெயம் ரவியும் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டாங்க. இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இந்த ஆர்த்தியும் jayam ravi யார்? இவங்களும் சினிமா பேக்ரவுண்ட் உள்ளவங்க தான், இவங்களும் சினிமா பேக்ரவுண்ட் உள்ளவங்க தான். ஜெயம் ரவியோட படமே பாத்தீங்கன்னா காதல் ரிலேட்டடான படத்துல நடிச்சிருப்பாரு. ஜெயம் என்ற மூவில ரொம்ப அழகா சாமிங்கா ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாரு. நேச்சுரலாவே அவர் பாத்தீங்கன்னா ஹோம்லி லுக், அவரை பார்க்கும் போது எல்லா லேடிஸ்க்கும் ரொம்ப பிடிக்குங்க. அந்த மாதிரி ஒரு கியூட்டான முகத்தோட இருப்பாரு நம்ம jayam ravi. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா jayam ravi வந்துட்டு ரொமான்டிக், ஆக்ஷன், காமெடி, எமோஷனல் இப்படி எல்லாம் பலதரப்பட்ட கேரக்டர்ல நடிச்சு நிறைய ரசிகர்கள் இன்ன வரைக்கும் அவரோட ஃபேன்ஸாவே இருக்காங்க. அவரு தன்னோட இயல்பான நடிப்பு மூலியமா பெண் ரசிகர்கள் தான் அவருக்கு ரொம்ப அதிகம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்ல, ஆர்த்தி ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க, பெண் ரசிகைகள் வந்து ஜெயம் ரவிக்கு ரொம்ப அதிகம், அதனாலதான் எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சது, முத முதல்ல நான் தான் அவர் லவ் ப்ரொபோஸ் பண்ணேன், அவர் இன்ன வரைக்கும் எனக்கு லவ் ப்ரொபோஸ் பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு jayam ravi சொல்லியிருப்பாரு, ஏன் லவ் ப்ரொபோஸ் பண்ணாதான் லவ்வா, உன் கண்ணை பார்க்கும் போதே எனக்கு தெரியும் நீ எந்த அளவுக்கு என்ன லவ் பண்றேன்னு, அதனாலதான் நானும் உன்னை வந்துட்டு இன்ன வரைக்கும் லவ் ப்ரொபோஸ் பண்ணாம உன்னை நான் லவ் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப பெரிய பிரச்சனைக்கு அப்புறமா தாங்க இவங்களோட லவ்வே சக்சஸ் ஆகி மேரேஜ்ல கொண்டு போய் முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. எப்படி சூர்யா ஜோதிகா அஜித் சாலினியோட ஜோடியை பொறுத்து கரெக்டா இருக்குமோ அதே மாதிரி jayam ravi ஆர்த்தியும் அவ்வளவு கியூட்டான ஜோடியா இருந்தாங்க. எல்லாருமே பார்த்து கண்ணு வைக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி இருந்தாங்க jayam ravi ஆர்த்தி ஜோடி. இவங்களோட லவ் பாத்தீங்கன்னா ரொம்ப கியூட் கியூட் ஸ்மால் ஸ்மால் விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்குங்க. அதாவது jayam ravi சொல்வாரா, என்ன full and full take care பண்ணதே என் மனைவி ஆர்த்தி தான். நான் என்ன ட்ரெஸ் போடணும், என்ன பண்ணணும், என்னோட ட்ரெஸ் கோடு என்ன, நான் எங்க போகணும் வரணும்னு என்ன ஏ டு இசட் என்ன பாத்துக்கிறது என்னுடைய மனைவி ஆர்த்தி தான் அப்படின்னு ரொம்ப அழகா ரொமான்டிக்கா சொல்லியிருப்பார் jayam ravi. அதே மாதிரி ஆர்த்தியும் சொல்லுவாங்க, jayam raviக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், நான் அவரை போட்டோ எடுக்கணும்னு நினைப்பேன், ஆனா அவர் எந்த பக்கம் திரும்பினாலும் அவரோட பார்வை என் மேலதான் இருக்கும், அந்த அளவுக்கு என் மேல ரொம்ப அன்பா இருப்பாரு, ரொம்ப காதலாவும் இருப்பாருன்னு ஆர்த்தி சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட தாங்க போயிட்டு இருந்தாங்க. ஆனா இடையில யார் கண்ணு பட்டுச்சுன்னு தெரியல, இவங்களுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனையே வந்திருக்கு. இதுக்கு முதல் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆர்த்தி வந்து தன்னோட இன்ஸ்டாகிராம்ல ஜெயம் ரவியோட சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோஸ் எல்லாமே டெலீட் பண்ணிருக்காங்க. இன்க்ளூடிங் மேரேஜ் போட்டோவும் டெலீட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம jayam ravi இந்த சினி ஃபீல்டுக்கு வந்து இருபத்தோரு வருஷம் ஆகுது. அதை செலிப்ரேட் பண்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் அவங்க பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அந்த போட்டோஸையுமே அவங்க டெலீட் பண்ணிட்டாங்களாம். இதுக்கு என்ன காரணம்? இந்த அளவுக்கு நல்ல அந்யோன்யமா இருந்த இந்த தம்பதிக்குள்ள என்ன பிரச்சனைனால இப்ப டிவோர்ஸ் அப்ளை பண்ணிருக்காங்கன்னு எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கமும் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்காங்கங்க. ஆனா உண்மையான காதல் என்னைக்குமே ஜெயிக்குங்க. ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்கும் இருக்க உண்மையான காதல் எப்பவுமே என்னைக்குமே நிலையாதாங்க நிலைச்சிருக்கும். அதுலயும் இன்னொரு விஷயம் ரொம்ப கியூட்டா சொல்லியிருக்காங்க ஆர்த்தி, நான் வந்து ரொம்ப சண்டை போடுவேன், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை பெருசா எடுத்துட்டு நான் அதை சண்டையா கன்வெர்ட் பண்ணிடுவேன். ஆனா jayam ravi பாத்தீங்கன்னா ரொம்ப காமன் சில்லான கேரக்டர், அவர் எதுவா இருந்தாலும் விட்டு கொடுத்துட்டு போயிடுவாரு. At the same time sorry சொல்லி அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருவாரு. அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டான கேரக்டர்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இதுல இருந்து ஒரு விஷயம் மட்டும் தெரியுது பாத்தீங்கன்னா, ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து தாங்க வாழ்ந்திருக்காங்க. இதுதான் ஒரு நல்ல தம்பதிகளுக்கான ஒரு அடையாளம். ஆனா என்ன ஆச்சுன்னு தெரியல, இவங்க ரெண்டு பேருக்குள்ள மூணாவது ஆள் யார் உள்ள வந்தாங்கன்னு தெரியலங்க. அதனாலதான் இவங்க டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்காங்க. அது யாருன்னு கூடிய சீக்கிரம் நம்ம எல்லாருக்கும் தெரிய வரும். ஆனா இப்ப நம்ம எதிர்பார்க்கறது என்னன்னா, ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் மறுபடியும் சேர்ந்து வாழணும்னு தாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அந்த குழந்தைங்களுக்காகவாது இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் சேர்ந்து வாழணுங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் உண்மையான காதல் தான். அது நம்ம பார்க்கும் போதே தெரியுது இல்லையா? ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒருத்தர் ஒருத்தர் அந்நியமா எவ்வளவு லவ்வபிளா இருக்காங்க. இந்த மாதிரி கப்பல்ஸ் பிரியவே கூடாதுங்க, சேர்ந்து வாழணும்னு தான் நம்மளுடைய விருப்பமும். இந்த நாளுக்கான நியூஸோட நான் கிளம்புறேன். நாளைக்கு வேற ஒரு நியூஸோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்டே டியூன் பண்ணுங்க. பாய்.